Hi viewers, welcome to Magikani channel. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா ரேஷியோ அண்ட் ப்ரிப்போர்ஷன் தான் பார்க்க போகிறோம். அது வந்து காயின் பேஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த காயின் பேஸ் பண்ணி இந்த சம் வந்து நமக்கு government exam, TNPSC, railway exam இது போல் நிறைய வந்து எக்ஸாம்ஸில் இதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. இதில் ரெண்டு மாடல் இருக்குது. இந்த ரெண்டு மாடல் நம்ம வந்து படிச்சிட்டோம்னா நமக்கு அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மாடல் 1, மாடல் 2, இந்த ரெண்டு மாடலுக்கு உள்ள டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ மாடல் 1 சம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்குள்ளே 1 rupee coin, 50 paisa coin, 25 paisa coin கொடுத்துருப்பாங்க. இப்போது 1 ருபி அப்படின்னா வந்து 1 ரூபா 2 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 1 ருப்பியில் இருக்கும் ருப்பீஸில். இதுவே பைசானா வந்து 25 பைசானா 4 25 பைசா சேர்ந்தது தான் 1 ருபி காயின். அதுவுமே 50 பைசா அப்படின்னா 2 50 பைசா சேர்ந்தது தான் 1 ருபி காயின். அதுதான் வந்து இது. இப்போது இந்த பாக்ஸுக்குள்ளே இதனுடைய மொத்த வேல்யூ அப்படின்னு இதை கூட்டணும்னா 320 ருபீஸ் இதில் வந்து அதனுடைய வேல்யூ வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம கொஷின் என்ன வந்து கண்டுபிடிக்கணும்னா எத்தனை காயின் இருக்குது அப்படின்றதான் இதை கண்டுபிடிக்கணும். அதே மாதிரியே மாடல் 2வில் அதே மாதிரியே இந்த பாக்ஸுக்குள்ளே 1 ருபி, 50 பைசா, 25 பைசா இருக்குது. ஆனால் இதனுடைய காயின் மொத்தம் வந்து 320 காயின் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் வேல்யூ எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அப்படின்னா 320 காயின்னா 1 2 3 4ன்னு சொல்லிட்டு நம்ம அதனுடைய மொத்த காயின் வந்து 320 காயின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆனால் வேல்யூ வந்து கண்டுபிடிக்கணும். வேல்யூ என்னன்னு தெரியாது. அதுதான் வந்து இந்த மாடல் 2. இப்போது மாடல் 1க்கும் 2க்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட் நம்ம பார்த்துட்டோம். அந்த மாடல் 1க்கு இருக்கிற சம் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ருப்பி அப்படின்னா நமக்கு தெரியும் இல்லையா? 1 ருப்பினா ருப்பி, 25 பைசா அப்படின்னா 4 25 பைசா சேர்ந்தது தான் 1 ரூபா. அது மாதிரி 50 பைசானா 2 50 பைசா சேர்ந்தது தான் 1 ரூபா. இப்போ வந்து RS 2 ரூபா, நம்ம வந்து ஒரு 2 ரூபா அப்படி இருக்குன்னா அதை வந்து 1 ருபி காயினில் எத்தனை இருக்கும்? 2 இருக்கும். 2 1 ருபி காயின் 2 ரூபா. 50 பைசாவில் 4 50 பைசா காயின் சேர்ந்தது தான் 2 ரூபா. அதே மாதிரியே 25 பைசாவில் 8 25 பைசா சேர்ந்தது தான் வந்து 2 ரூபா. அதே மாதிரியே 20 பைசாவில் 10 20 பைசா சேர்ந்தது தான் 2 ரூபா. அப்படின்னா எப்படின்னா இப்போ வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்போல்லாம் வந்து 50 பைசா 4னா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் 50 பைசா அப்படின்னா வந்து 2 50 பைசா சேர்ந்தது தான் வந்து 1 ரூபா. அப்போது 4 50 பைசா சேர்ந்தது 2 ரூபா. அதே மாதிரி தான் இது வந்து இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா போதும் நமக்கு. இப்போ நம்ம சம்ஸ்லாம் பார்க்கலாம்.
மாடல் 1 சம்மு. இப்போது ஒரு பேக்கில் ஒரு 3 டைப் ஆஃப் காயின் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து 1 ருபி காயின், 50 பைசா, அப்புறம் 25 பைசா. இது எந்த ரேஷியோவில் இருக்குன்னா 3:8:20ன்ற ரேஷியோவில் இருக்குது. அப்போனா அந்த டோட்டல் வேல்யூ வந்து 372 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வேல்யூ தானே அதில் கொடுப்பாங்க, டோட்டல் வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஆனால் find the total number of coins வந்து கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு சம்னா நமக்கு மாடல்னா என்ன, coins தான் கேட்பாங்க, நம்பர் ஆஃப் coins. அப்போ இது வந்து ஃபஸ்ட்டு மாடல். இப்போ நம்ம வந்து போடலாம் வாங்க. 3:8:20 அப்படின்ற ரேஷியோவில் coins எல்லாம் இருக்குது. மொத்தம் நம்பர் ஆஃப் அந்த டோட்டல் வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, இங்கே டோட்டல் வேல்யூ வந்து 372 அப்படின்றது நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து நம்பர் ஆஃப் coins தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இப்போது இந்த நம்ம 3 ஈஸ்ட் அப்படின்றத நம்ம எப்படி எழுதலாம், 3 இன்ட்டு எக்ஸு அப்படின்னு எழுதலாம். அதே மாதிரியே ப்ளஸ் 8ன்றது 8x into நம்ம இது வந்து 3x எப்படி எழுதலாம்னா, அந்த வந்து ருப்பீஸு, இது வந்து முன்னாடியே ருப்பியில் தான் இருக்குது. இந்த 1 ருப்பி இருக்கு இல்லையா, அது ருப்பீஸில் தான் இருக்குது. அதனால் இது மாற்ற வேண்டியதில்லை. இப்போது இது வந்து மாற்றணும். எப்படின்னா இது வந்து 8 அப்படின்றது வந்து 50 பைசா. அப்போது 8 அப்படின்றது 50 பைசானா நம்ம எப்படி போடலாம், 1/2 அப்படின்னு சொல்லிட்டு போடலாமா? இது வந்து ஆஃப் இல்லையா, ஆஃப்ன்றதால 50 பைசா வந்து ஆஃப்ன்றதால 1/2 அப்படின்னு சொல்லிட்டு போடலாம். அதே மாதிரியே இங்கே 20x into இதை நம்ம எப்படி போடலாம், 25 பைசா அப்படின்னா வந்து குவார்ட்டர் போடலாமா? குவார்ட்டர்னா கால், 1/4 அப்படின்ட்டு போடலாம். ஈக்குவல் டு 372. இப்போது இதை வந்து நம்ம இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணலாம், 4 2 8 ஐநா 20. இப்போது இதை நம்ம அடிச்சிட்டோம். இப்போ அப்படியே எடுத்து எழுதலாம், 3x plus 4x plus 5x equal to 372. இப்போ பார்த்தீங்கன்னா 3x plus 4x plus 5x நமக்கு கூட்டினா என்ன வரும், 12x வரும். அப்போது 12x equal to 372. இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ இங்கே போச்சுன்னா இது அடிச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும், 31 கிடைக்கும். எப்படின்னா ஓர் 12 12 ஈர் 12 24 3 12 36, மீதி 1 இருக்கும். ஓர் 12 12, அதுதான் வந்து 31 நம்ம அடித்தா. இப்போ எக்ஸோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சாச்சு. நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சா நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம், இங்கே டோட்டல் நம்பர் ஆஃப் coins வந்து கேட்குறாங்க. அப்போது நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம டோட்டல் நம்பர் ஆஃப் காயின்ஸ்னால் அந்த coins இருக்கு இல்லையா, 3 3:8 20, இதை வந்து எக்ஸோட அப்ளை பண்ணால் நமக்கு அப்படியே வந்து டேரெக்டாக ஆன்சர் நம்ம போட்டுடலாம்.
3x இது அப்படியே போடலாம். 3x இங்கே இது 8x, இது 20x, 20x. எக்ஸோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 3 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ 31 ஈக்குவல் டு அதே மாதிரி 8 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ 31 ஈக்குவல் டு அதே மாதிரி 20 இன்ட்டு எக்ஸோட வேல்யூ 31 அதே மாதிரியே கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது 3 இன்ட்டு 31 வேல்யூ 93, இது 8 இன்ட்டு 31 248. இது நம்ம பெருக்கணும்னா அதே மாதிரியே 20 இன்ட்டு 31 620. இதை நம்ம எல்லாத்தையும் ப்ளஸ் பண்ணால் நமக்கு ஆன்சர் வந்துடும். அவ்வளோதான். 93 ப்ளஸ் 248 ப்ளஸ் 620 இதை நம்ம ப்ளஸ் பண்ணால் என்ன ஒரு 961. இதுதான் வந்து நமக்கு கிடைச்ச ஆன்சர். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா find the total number of coins. Total number of coins நம்ம என்ன எடுத்து வச்சுருந்தோம்? நம்ம எக்ஸோட வேல்யூ வந்து ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சி அப்படியே அப்ளை பண்ணால் டோட்டல் நம்பர் ஆஃப் coins நம்ம போட வேண்டியது தான். அவ்வளோதான். இது வந்து இந்த ஆன்சர். இது வந்து இந்த மாடல் 1ல் ஃபஸ்ட்டு சம். இன்னொன்று மாடல் 1ல் இன்னொரு சம் நம்ம பார்க்கலாம். இப்போது மாடல் 1லேயே இது வந்து செகண்ட் சம்மு. இப்போது அதே மாதிரி தான் இதுவும் கொஷின் கேட்குறாங்க. In a bag there are three type of coins, 1 rupee coins, 50 rupees, 50 paisa coins, 25 paisa coin. In the ratio 2:3:4 அப்படின்ற விகிதத்தில் இருக்குது. அதனுடைய their value வந்து என்னது 118 கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன find the total number of 50 paisa coin மட்டும் எத்தனை அப்படின்றது கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம நம்பர் ஆஃப் coins உடைய வேல்யூ நம்ம வந்து கண்டுபிடிச்சோம்னா நம்ம வந்து 50 பைசா மட்டும் தனியாக எடுத்து லாஸ்ட்டாக கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து 2ன்றது என்னது 2x அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அதே மாதிரியே ப்ளஸ் 3x into இது என்னது 50 பைசா காயின், அது வந்து 1/2 அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அதே மாதிரியே ப்ளஸ் 4x into இது வந்து 25 பைசா, அப்போது நம்ம இதை 1/4 அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். ஈக்குவல் டு 180. நமக்கு இந்த லைன் வந்து நம்ம கரெக்டாக நம்ம வந்து எழுதிட்டோம்னா எல்லாத்தையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இங்கே மட்டும் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். இப்போது 4க்கு 4 கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ நம்ம எடுத்து எழுதணும்னா 2x plus 3x by 2 plus x equal to 180. இப்போது நம்ம 2 வந்து இங்கே எல்சிஎம் எடுக்கலாம். இப்போ 2 எல்சிஎம் எடுத்தால் இங்கே 4x வரும். 4x plus 3x plus 2x divide by 4 equal to 180. இப்போது இந்த 2 வந்து அங்கே போயிடுச்சுன்னா மொத்தம் வந்து x மொத்தம் எத்தனை x வருது? 4 5 6 7 8 9, 9x வருது. 9x equal to 1 by 180 into இந்த 2 வந்து இங்கே போயிடும்.
இப்போது இங்கே வந்து x 180 into 2 360 வரும். 360 டிவைட் பை இந்த 9 வந்து இங்கே நமக்கு இங்கே வந்து என்ன கிடைக்குது? 40ல் அடித்தா நமக்கு வந்து ஆன்சர் இங்கே கிடைக்குது. அவ்வளோதான், எக்ஸ் ஈக்குவல் டு 40. இப்போது இந்த நம்ம இதனுடைய வேல்யூ போட்டோம். நம்ம வந்து இங்கே என்ன கேட்குறாங்க? போன சம்மில் நமக்கு என்ன கேட்டாங்க? நம்பர் ஆஃப் coins, எல்லா மொத்த டோட்டல் நம்பர் ஆஃப் coins கேட்டாங்க. ஆனால் இந்த கொஷினில் வந்து நமக்கு என்ன கேட்குறாங்க? 50 பைசே காயின் மட்டும் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ 50 பைசே காயின் அப்படின்னா நமக்கு என்ன இருக்குது இங்கே? 3x அப்படின்னு சொல்லுவோமா? அப்போது 50 பைசே காயின் வந்து 50 paise coin of 3x. 3xனா 3 into எக்ஸோட வேல்யூ என்னது? 40. அப்போது நமக்கு வந்து நாம 12, அதாவது 120. அப்போ எக்ஸோட total number of 50 paise coin வந்து நமக்கு 120 கிடச்சிருக்கு. ஆனால் நமக்கு இது முந்தின சம்மில் நமக்கு வந்து என்ன கேட்டாங்க? Find the total number of coins. Total number of காயின்ஸ்னால் நம்ம எல்லாத்துக்கும் நம்ம ஃபைண்ட் பண்ணோம். 3x, 8x, 20xன்னு சொல்லிட்டு இந்த மூணுத்துக்கும் நம்ம கண்டுபிடிச்சோம். ஆனால் இந்த சம்மில் நமக்கு வந்து என்ன கேட்குறாங்கன்னா 50 பைசே காயின் மட்டும்தான் நமக்கு கேட்குறாங்க. அப்போ நம்ம 50 பைசேனா 3xஐ வச்சு நம்ம அது ஒன்று மட்டும் தான் கண்டுபிடிச்சிட்டோம். மாடல் 2 சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், சேம் தான். என்னன்னா நமக்கு மாடல் 1ல் டோட்டல் நம்பர் ஆஃப் வேல்யூ கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு coins எத்தனை எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஆனால் இதில் நமக்கு வந்து காயின்ஸே மொத்தம் 420 coins இருக்குது ஒரு பாக்ஸ்குள்ளனா அதனுடைய வேல்யூ என்னவா இருக்கும்? தனித்தனியாக 1 ருபி காயின் எத்தனை இருக்கும், 25 பைசா காயின் எத்தனை இருக்கும், 20 பைசா காயின் எத்தனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சிட்டு இதில் என்ன கேட்குறாங்க? 55 பைசா காயின் மட்டும் லாஸ்ட்டாக அதை மட்டும் வந்து நமக்கு கேட்குறாங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் coins கேட்கல, 50 பைசா காயின் மட்டும் எத்தனை இருக்குன்னு கேட்குறாங்க. சேம் தான், அதே மாதிரி தான் இங்கே நம்ம வந்து 420ன்றது நம்ம இருக்கிற coins. அப்போது இந்த coins 420னா அப்போ இந்த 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 காயின் நம்ம என்ன விகிதத்தில் இருக்குது? 13 into 11 into 7 அந்த விகிதத்தில் இருக்குது. இப்போது 13 எப்படி இருக்குன்னா நமக்கு 1 ருபி காயினாக அப்படியே இருக்குது 13 ருபி, அதை 13x அப்படின்ட்டு போட்டோம். ப்ளஸ் 50 பைசா காயின் வந்து 11 என்ற விகிதத்தில் 50 பைசா காயின் அப்படின்னா எத்தனை 50 பைசா சேர்ந்தது 11 ரூபா நமக்கு ஆகும். எத்தனை 50 பைசா காயின் சேர்த்தா 11 ரூபானா 22 50 பைசா காயின் சேர்த்தா தான் நம்மளுக்கு 11 ரூபா. அப்போது அதை நம்ம ரெண்டால் பெருக்குனா நம்ம 11 இன்ட்டு 2 22 காயின் வந்துடும். அதே மாதிரியே 7 இன்ட்டு 5 7 எந்த ரேஷியோனா 7 வந்து 20 பைசா காயினு. எத்தனை வந்து 20 பைசா காயின் நம்ம சேர்த்தா 7 வரும். ஒரு 5 20 பைசா காயின் சேர்த்தா 1 ரூபா. அப்போது நமக்கு இது 5ஆல் பெருக்கணும்னா 35, 7 35 20 பைசா தான் நமக்கு, 20 பைசா தான் வந்து நமக்கு 7 ருபீஸ் வருது. அதுதான் வந்து இங்கே நான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் உங்களுக்கு நம்ம நினைக்க சொல்ல நமக்கு கரெக்டாக வரும். ஆனால் நமக்கு போட சொல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் வந்து போட சொல்ல கொஞ்சம் பார்த்து போட்டிங்கன்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு வாட்டி நம்ம போடுறது 2 வாட்டி 3 வாட்டி நம்ம போடும்போது நமக்கு வந்து அது ஞாபகம் நல்லாவே இருக்கும். அதுதான் வந்து நம்ம இங்கே சொல்லியிருக்காங்க. இது நம்ம அப்படியே வந்து ப்ளஸ் பண்ணி அப்படியே வந்து நம்ம ஆன்சர் போட்டால் அது வந்து வந்துடும். இது வந்து இது எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு என்ன வருது? 13x plus 22x plus 35x நமக்கு கூட்டினா வந்து 70x வருது. 70x equal to 420. இதை நம்மளுக்கு அடித்தோம்னா என்ன ஆகும்? அந்த 0க்கு 0 கேன்சலு, 7 6 42. அப்போ x equal to 6 answer. இப்போ நமக்கு என்ன கொஷின் இங்கே கேட்குறாங்க லாஸ்ட்டில்? 50 பைசே காயின் வந்து நம்பர் ஆஃப் எத்தனை 50 பைசே காயின் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 50 பைசேன்றது நமக்கு என்ன இங்கே 11 தானே, 11 11க்கு தானே 50 பை. அப்போது 11x. அப்போது the number of 50 paise coin is என்னது? 11 இன்ட்டு எக்ஸ் வருமா? அப்போ எக்ஸோட வேல்யூ நமக்கு என்னது? இங்கே நமக்கு 6. அப்போது 6, சாரி 22. நம்ம இதை கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா, இதை தான் போடணும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம 13x plus 22x plus 35x இது தான் கண்டுபிடிச்சோம். அப்போது 22, இது 22, 22 இன்ட்டு 6 வந்து நமக்கு இது நம்ம பெருக்கணும்னா என்ன வருது? 22 இன்ட்டு 6 132. அப்போது நமக்கு இந்த 50 பைசே காயின் என்னது? 132. இதுதான் வந்து நான் 50 பைசே காயின். இப்போது அந்த 50 பைசே காயினுக்கு பதிலாக கொஷினில் லாஸ்ட்டாக வந்து 20 paise coin, number of 20 paise coin அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இல்லைனா டோட்டல் நம்பர் ஆஃப் காயின்ஸுன்னு கேட்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம போடணும். டோட்டல் நம்பர் ஆஃப் காயின்ஸ்னால் இங்கே 13x plus 22x plus 35x அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த மூணுத்துக்குமே அப்ளை பண்ணுவோம். இங்கே வந்து நமக்கு 50 பைசே காயின் கேட்டுக்கிறதால அந்த 50 பைசேக்கு மட்டும்தான் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். இதுதான் வந்து மாடல் 2. ரெண்டுத்துக்கும் வந்து பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.